தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேர்த்தாலுக்கங்க இது ஒரு புஞ்சை இடங்க ஒரு ஏக்கருங்க ஒரு சென்டி நிலை இது ஒழுகரை ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது மொத்தம் ஒரு இது வழித்தடம் தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேய்க்கால் கொழியாக நம்ம சைட்டுக்கு வழித்தடம் ரெடி பண்ணியிருக்காங்க இதில் வந்து கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது வளமான கிணறு ஊற ஓட்டி தான் சைட் இருக்குதுங்க ஊரை ஓட்டி தான் சைட் இருக்குது ஓ மொத்தம் ஒரு ஏக்கருங்க ஒரு சென்டின் விலை இது ஒரு புஞ்சை இடம் எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டணு வந்து காமிக்கிறேன் நம்ம சைட்டில் இருந்து காஞ்சிபுரம் ஒரு இருபது கிலோமீட்டர் வரும் உத்தரமேரூர் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க சென்னை கிராம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எழுபது கிலோமீட்டர் வரும் மிஸ் பண்ணுறாதிங்க ஒரு இது புஞ்சை இடங்க இது அருமையான சைட்டு சைட்டில் வந்து ஒரு அஞ்சு தென்னை மரங்கள் இருக்குது முருங்கை மரம் இருக்குது வாழை மரம் இருக்குங்க இடம் பாருங்கள் ஸ்கொயராக தாங்க இருக்குது பைப்லைன்லாம் போட்டிருக்கு ஒரு சென்டி நூலி முப்பத்தஞ்சாயிரங்க எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டணுன்னு வந்து காமிக்கிறேன் இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம் நம்ம செங்கல்பட்டு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேட்டா இருக்கா ஒழுகரை ஒரு சைட் இருக்குதுங்க அருமையான சைட்டு எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன் இடம் பிடிச்சிருந்தால் பேசிக்கலாம் உங்கள்கிட்ட வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரங்க ஒரு புஞ்சை இடங்க ஒரு ஏக்கர் கிடைப்பது மிகவும் கடினம் இது அதனால் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்துருக்குது எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டினு வந்து பேசிக்கிறான் நம்ம வியாபாரம்லாம் நேர்வு வியாபாரங்க வாழ்க தமிழ் வளர்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு வளர்க தமிழ்நாடு நன்றி வணக்கம்